Salem மாவட்டம் ஓமலூர் பக்கத்தில் ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஞ்சாயத்து தார் ரோட் பேஸ்லேயே இந்த இடம் அமைந்திருக்கு. நல்ல சதுரமான இடம். இந்த இடத்துல நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கிணறு ஃப்ரீ இபி வசதியுடன் அமைந்திருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்தை சுற்றிலுமே பாதுகாப்பு வேலி ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. சரியான பராமரிப்பு இல்லை. இந்த இடத்த வாங்கி நம்ம முறையாக பராமரித்தா ஒரு அருமையான இடமா இருக்கும். நல்ல வாட்டர் சோர்ஸும் இருக்குது. இந்த இடத்துல தென்னை, மா, சப்போட்டா போன்ற வகையான மரங்களும் வச்சுருக்காங்க. மரங்களுக்கு எல்லாமே ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க. சேலம் சிட்டிக்கு பக்கத்தில், சேலத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே ஃபார்ம் லேண்ட் வாங்கணும், விவசாய இடம் வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். Thank you.